ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி முழுசாக வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோடில் சில விஷயங்கள் நடந்துச்சு, அதை வச்சு இந்த கேமோட டைமென்ஷன் வந்து எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமருதீனும் பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் the episode அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருந்தது. அதாவது பார்வதி வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா வராங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும், இப்போது நீ ஹாப்பியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஹாப்பியா, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி ஹாப்பி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஏன் எங்கள் அக்கா வர வேணான்னு சொன்னேன் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தெரியும். அது எங்கள் அக்காவுக்கு இப்போயே நம்ம புகுத்தணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வெளியே கூடி கூட பொறுமையாக பேசிக்கலாம். ஏன்னா இப்போயே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. உனக்கு சில மாற்று கருத்து வரலாம் வெளியே போன பிறகு, எனக்கு சில மாற்று கருத்து வரலாம். அதனால் நம்மளுடைய ஃபீலிங்ஸை நமக்கு தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். ஆனால் நீ வந்து எதுக்கு இப்போ கூப்பிட்டு வந்து ட்ரை பண்ணுற அப்படிங்கிறதே தெரியல எனக்கு. அதனால் எனக்கு நீங்கள் உங்கள் அம்மா வரது ஹாப்பி தான், பட் 24 ஹவர்ஸ் வந்து எதுக்கு அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து கொஞ்சம் பயந்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உடனே அப்போ எங்கள் அம்மா வர்றது உனக்கு பிடிக்கலையான்னு கேட்குறப்ப, நான் பிடிக்கலை பிடிக்காததுக்குள்ளலாம் வரல, சரியா, இவ்வளோ நாள் நம்ம பண்ணது வந்து ரியல் தானே, ஃபேக் இல்லைல்ல, இவ்வளோ நாள் பண்ணது ஃபேக் மாதிரி நீ டாக்குமெண்ட் பண்ணுறோன்ற, அதை ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்கிற, அதை அவங்ககிட்ட சொல்லணும்னு சொல்கிற, ஏன் நம்மளுக்குள்ள நல்ல ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அப்போ எதுக்கு அதை சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, டேய் ஒரு பொண்ணுங்கிறப்ப அப்படி பேசுவாங்க நிறைய பேர், அதுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன். அப்போ எனக்கா வாழ்க்கை கிடையாதா? ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் வாழ்க்கை இருக்கா? அப்போ நீங்கள் பையன்னா ஒத்துக்க மாட்டீங்களா? பையனுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நாங்களாம் என்ன பாவப்பட்ட ஜென்மங்களா சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா, டேய் அப்படி சொல்லடா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை ஊதி பெருசாக்கி நமக்கு எதிராக வந்து திருப்புறது நிறைய பேர். ஏன்னா இப்போ வெளியே தானே பண்ணுறாங்க. இப்போ பார்வதியோட பேர் தானே ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. கமருதீனோட பேர் வந்து அவர் சுத்தமான பரிசுத்தமான ஆத்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பார்வதி தானே போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க. அப்போ அதை புரிந்து கொள்ள வேண்டும்ல, அதை தான் பார்வதி எக்ஸ்பிளைன் பண்ணுறா. பட் கமருதீனுக்கு வந்து புரிந்தாலும் பயந்துட்டான், பயப்படுறான், பயந்து நடுங்கிறான். ஓகே, ஸோ அப்போ வந்து பாரதி சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பதில் தான். அப்போ எங்களுக்கு வாழ்க்கை இருக்குல்ல, நானும் வந்து எனக்கு ஒரு அம்மாவை தேடிட்டு இருக்கேன், நீ வந்து உனக்கு ஒரு அப்பாவை தேடுற மாதிரி நான் உன் அப்பாவை இருப்பேனான்னு தெரியாது, ஆனால் நான் என் அம்மாவை தேடிட்டு இருக்கேன், நீ என் அம்மாவை இருப்பியான்னு தெரியாது. ஆக மொத்தம் தலைவர் வந்து பார்த்தோன்னா பார்வதி வச்சு கேம் ஆடிட்டு வெளியே போய் அவனுடைய வேலையை பார்க்குறதுக்கு தான் தெளிவாக ஒரு பிளான் பண்ணுறான் அப்படிங்கிறது இதற்கு மேல் நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நடிச்சிட்டு இருக்கா கமருதீன். அதை பார்வதி எக்ஸ்போஸ் பண்ணிட்டா. டாக்குமெண்ட் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே பயந்துட்டான். ஐயோ என்ன டாக்குமெண்ட்டு, அப்போ அவனுடைய ஃபீலிங்ஸ் உண்மை தானே, பார்வதி ஹேஸ் ட்ரூ ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது உண்மை தானே, அப்போ நீ தானே இங்கே கண்டென்ட்டாக ஏதோ ட்ரை பண்ணுற அப்படிங்கிறது இப்பயாச்சும் மக்களுக்கு புரியும்ல. ஸோ கமருதீன் ஃபேன்ஸுக்கும் கமருதீன் ஃப்ரெண்டுக்கும் இது ஒரு செருப்படியாக இருக்கும். பார்வதியை கூப்பிட்றாங்க, நான் லவ் பண்ணுறேன் உடனே டாக்குமெண்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். சௌந்தர்யா விஷ்ணு பண்ணாங்க தெரியுமா, என்கேஜ்மெண்ட்டே பண்ணாங்க உள்ளே வச்சு, ஞாபகம் இருக்கா? நான் வந்து மோதிரம் போடுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி பண்ணி இப்போ வெளியே போய் சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி உண்மையாக நான் டாக்குமெண்ட் பண்ணிட்டேன், நாளைக்கு வெளியே போய் அதெல்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை, ஏன்னா உண்மையாக லவ் பண்ணாங்க. அந்த மாதிரி பாரு வந்து உன் மேலே ஃபீலிங்ஸ் வந்து ட்ரூவாக வச்சுருக்கா. ஆனால் உனக்கு வந்து பாரு மேலே இருக்கிறது டவுட். ஏன்னா நீ வெளியே போய் கேவலமாக பேசியிருக்க, உனக்கு அவள் வந்து ஃபிசிக்கலாக தான் வேணும், எமோஷ்னலாக தேவை கிடையாது. கமருதீனுக்கு எப்பயுமே சில பெண்களை அரோரா கூட போய் என்ன சொன்னால், வெளியே போய் என்கிட்ட வந்து பேசிடு, வெளியே போய் என்கிட்ட பேசு அப்படின்ற மாதிரி தான் சொன்னான். ஸோ அவனுடைய இன்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எனக்கு பெண்கள் மேல் ஒரு ஆசை இருக்குது, அதுக்காக பெண்கள் வேணும், அதுக்காக இங்கே ஒரு கேம் விளாடணும், அதுக்காக யூஸ் பண்ணேன் லவ்ங்கிற பேரில், அவ்வளோதான். அதுக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ண பொண்ணு பேர் பார்வதி, முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரே போடா வாயில் போட்டான். இவ டாக்குமெண்ட்டு அவங்க அம்மா பற்றி பேச போகிறேன், ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே அவனுக்கு பயம் வந்துருச்சு. மேபி நாளைக்கு நம்ம வெளியே போகணும்னா இதை வச்சு கூட பேசலாம்ல பிக் பாஸில் அப்படி இருந்தேன் அப்படின்ட்டு. அதனால் அவனுக்கு வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணுற, வேண்டாம், அவங்களுக்கு எப்படி அது புரியும் இதெல்லாம் அதுக்கு. அப்போ Kamaruddin is just using Paru for his game அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. But Paru she has true feelings அப்படிங்கிறது, ஏன்னா எனக்கு ரெடி, உனக்காக நிற்கிறதுக்கு ரெடி. அவன் என்ன சொல்கிறான், அப்படி தான் நம்ம இருக்கோம், அப்புறம் எதுக்கு ரெக்கார்டு ஷோவில் சொல்கிற? அவன் என்ன சொல்கிறான், ஒரு பதிவு பண்ணிடுவோம், அப்படி லவ் பண்ண போகிறோம், வெளியே போய் தான் பார்த்துக்க போகிறோம், இங்கே ஒரு பதிவு இருந்தால் என்ன அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு பயம் வந்துருச்சு. மேபி செட் ஆகுமா செட் ஆகாதா, எப்படி அது போகும் அப்படின்ற மாதிரி மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிட்டான். ஸோ இது எப்படி போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. Okay, so dimension of the game பார்வதிக்கு ஃபேவராகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா பார்வதிக்கு அகெயின்ஸ்டாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதில் இதுதான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோடில் தரமான சிறப்பான சம்பவம் நடந்தது பார்த்தீங்களா?
ஆதிரை எஃப்ஜே எவிக்டட் வெளியேறிட்டாங்க. ஆனால் விக்ரமோடைய ஆக்டிங் பார்த்தீங்களா? என்னமோ அவர் சிவாஜிக்கு வந்து பேர மாதிரியும், ஆதிரை அவ்வளோ நேரம் இருந்தா அவன் பக்கத்தில் தான், அப்போல்லாம் மன்னிப்பு கேட்கல. ஆதிரை வெளியே போனவொடனே அப்படியே கண் கலங்கி நான் பெரிய சிவாஜி கணேசன் ஈக்குவலான ஆக்டர் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணுறது. அதே மாதிரி எஃப்ஜே போனப்போ கனி ஒரு சொட்டு தண்ணி கூட வரல கண்ணில் இருந்து. கேட்டால் அம்மாவா தாய் பாசமா, எல்லாம் வேஷம் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து ஆதிரை வெளியே போகும்போது பார்வதி கிட்ட பவர் கொடுத்தோடனே ஆதிரை கிட்ட பார்வதி என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆதிரை எவிக்ட் ஆனவுடனே அவங்க வந்து செம்ம என்ஜாய் பண்ணாங்க. பாரு narcissistic behaviour, such a Paru behaviour அப்படின்றாங்க. எனக்கு உடனே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அங்கே அவங்களுடைய பேர் இல்லை, அவங்க சேவ்டு, அதை தான் அவங்க கொண்டாடிட்டு இருக்கா பார்வதி. அதுக்கடுத்து தான் ஆதிரை ஓகே எல்லாரும் கன்சோல் பண்ணும்போது இவரும் கன்சோல் பண்ணுறான். அந்த ரியாக்ஷன் கொடுத்ததுக்கான காரணம் வந்து அவளுடைய கேம் சேவ் ஆகிருக்கு, அதுக்காக. ஓகே, வெளியே பரப்பப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுடைய கேம்லாம் வந்து இதாகலையே, சும்மா தானே நடிச்சா, அவள் சிரிச்சிட்டு இருக்கா. ஆதிரை வச்சா சிரிக்கிறா. அப்போ ஆதிரை பாஸ் கொடுத்தோடனே மட்டும், அவங்க அம்மா வரணும்னு சொன்னோடனே மட்டும் அவகிட்ட போய் அழுகுறா. என்னங்க நடிப்புன்ட்டு, ஏன்டா இப்படி லூஸ்தனமாக பார்க்குறீங்க ஷோவை? அது அவளுடைய சேவுக்கு சிரிச்சா, சேவ் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. அடுத்து ஆதிரை அந்த பாஸ் கொடுக்கும்போது அந்த எமோஷன் அவளுக்கு, எங்கள் அம்மா வர போகிறாங்க, I am very happy, நான் இங்கே வந்து விஜய் சேதுபதியால், இங்கே இருக்க கண்டஸ்டன்ஸால், வெளியே இருக்கிறவங்களால், மக்களால், வெளியே இருக்கிற ரிவ்யூவர்ஸால், வெளியே இருக்க யூடியூபர்ஸால் எல்லாமே பாரு ஹேட்டர்ஸ். சரியா? ஒரு சில மக்கள். ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் யாருக்கு சப்போர்ட்டு? பாருவோடைய கேம் பிளேக்கு. காஜிக்கு இல்லை, காஜின்னு சொல்கிறத விட லவ். ஓகே, ஏன்னா ஒரு ஆளுக்கு தான் பண்ணுது. அரோரா அரோரா தான் காஜி, லவ்னே சொல்லலாம். அந்த லவ் கண்டென்ட் மட்டும்தான் மக்களுக்கு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்கல. இந்த மோஸ்ட் லவ்டு பர்சனும் இந்த சீசனில் பார்வை தான், the most hated பர்சனும் இந்த சீசனில் பார்வை தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.